வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் புன்னன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் நானூறு அடி, முந்நூற்றி ஐம்பது அடியில் ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor வச்சுருக்கோம். போரில் ஈல்டு வந்து முந்நூறு அடியில் தான் கிடச்சிருக்கு. நல்ல ஈல்டு. மட்டம் ஒன்றும் பெருசாக மேலே எதுவும் இல்லை. ஸ்டார்டிங் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குறைஞ்சது, மீடியமாக வந்து ஊற்றிட்டுருக்கு. மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு டு ஏழாயிரம் லிட்டர் அந்த ரேஞ்ச், அதிகபட்சம் ஒரு எட்டாயிரம் லிட்டர் எதிர்பார்க்கலாம். மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்களது வயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வயல் தான், ஒரு நாற்பது சென்ட் அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. இந்த புழுதி மட்டும்தான். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எதிர்பார்க்க நேரம் மட்டம் ரொம்ப கீழே இருக்குது. தண்ணியும் வந்து பெருசாக மேலே ஏறி வரல. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெஸ்டிங்காக ஓடிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட் மூணு panel serial connection, M C B பதினாறு ஆம்ஸு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா கால் மட்டும் நட்டிருக்கோம் கீழே. பயங்கரமான கல் ரெண்டு குழிக்கு பூரா உடச்சி எடுத்தோம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே விவசாயம்தான். தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. வாய்க்கால் போய் அப்படியே தென்னம்பிள்ளைக்கு பாஞ்சிட்ருக்கு. இந்த வயலுக்கு மட்டும்தான். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் ஒன்றாக போது வேலை முடிஞ்சது. குழி ரெண்டு அடி காங்கிரீட் போட்டாச்சு. குழி தோண்டி மோட்டார் ஆயிரத்தி எழுநூறு what B L D C எட்டு, இது நூற்றி பத்து மீட்ரு. வாட்ரு வந்து எட்டாயிரம் litre per hour maximum. M C B D C M C B கொடுத்துருக்கோம். வெயில் இல்லை, சுத்தமாக மூடிக்கிச்சு, மேகமூட்டமாக இருக்குது. இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெயில் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடிடுது. சூரியனே கண்ணுக்கு தெரியல. ஃபுல்லாகவே ரெண்டு குழி கல் வந்துருச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம். எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு காங்கிரீட் பண்ணியாச்சு. பக்காவாக பெயிண்ட் பண்ணியாச்சு, புஷ் அடித்தாச்சு. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட்டப் எல்லாமே எடுத்து வந்து ஃபிட் பண்ணி ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி விட்ருக்கோம். ஓகே, பாய்.